திருச்சிற்றம்பலம். ஏழாம் திருமுறை திரு சுந்தரமூர்த்தி பெருமான் அருளியது. திரு ஆலங்காடு. முத்தா முத்தி தரவல்ல முகிழ்மென் முலையாளுமை பங்கா சித்தா சித்தி திறம் காட்டும் சிவனே தேவர் சிங்கமே. பத்தா பத்தர் பலர் போற்றும் பரமா பழைய நூர்மேய அத்தாலங்காடா உன் அடியார் கடியே நாவேனே. பொய்யே செய்து புறம் புறமே திரிவேன் தன்னை போகாமே. மெய்யே வந்து இங்கு என்னை ஆண்ட மெய்யா மெய்யர் மெய் பொருளே. பையாடரவம் மறை கசைத்த பரமா பழைய நூர்மேய ஐயா ஆலங்காடா உன் அடியார் கடியே நாவேனே. தூண்டா விளக்கின்னர் சோதி தொழுவார் தங்கள் துயர் தீர்ப்பாய். பூண்டா எலும்பை புறம் மூன்றும் பொடியா சேற்ற புண்ணியனே. பாண்டாள் வினைகள் அவை தீர்க்கும் பரமா பழைய நூர்மேய ஆண்டாலங்காடா உன் அடியார் கடியே நாவேனே. திருச்சிற்றம்பலம்.